வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. Welcome to Wow Iniyaa. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நல்லா ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் எடுத்துக்கலாம். ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறமேட்டு மிளகு. இப்போ என்ன பண்ணுறோன்னா பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கிறோம். இது ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறோன்னா உளுந்தும் கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். இது வறுக்க வறுக்க ஒரு மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும். அது வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை இலையை வந்துட்டு நம்ம இதில் போட்டுக்கிறோம். அந்த முருங்கைக்கீரை இலையை வந்துட்டு நம்ம காய வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம எவ்வளோ நாள் கழிச்சு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பொடியுமே நம்ம செஞ்சு வச்சுட்டா ரொம்ப நாள் வந்துட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இது எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒரு டாஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். முருங்கைக்கீரையோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இது வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்தும். டைஜஷனுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்னால் அது முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை சாதாரணமாக கொடுத்தா நானுமே வந்துட்டு சாப்பிட மாட்டேன், செம்மையாக கசக்கும். ஆனால் இந்த பொடி பண்ணுனா இந்த பொடியை சாப்பிட்டதுக்கு அப்புறமே தான் ரியலைஸ் பண்ண, அட முருங்கைக்கீரை பொடி கசக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மீன் கேப்பில் நான் என்ன பண்ணோன்னா எண்ணெயில் வந்துட்டு மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் பூண்டு, வரமிளகா இது எல்லாத்தையும் நல்லா என்ன பண்ணுறோன்னா வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு, அதாவது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரை பொடி ரெடி. இதில் நம்ம இன்னும் ஒரு விஷயம் மட்டும் ஆட் பண்ணணும், பெருங்காயத்தூளும் உப்பும் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், டன் வித் முருங்கைக்கீரை பொடி. செம்மையாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது வந்துட்டு நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி தோசைக்கு தொட்டுக்க செம்மையாக இருக்கும். அதே மாதிரி சூடு சாப்பாட்டில் இது கலந்து சாப்பிட்டோம்னாலும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.